Taste Daily. Taste the Daily.
Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
2 மாதத்திற்கு முன்பாக தமிழக பாஜகவை தூக்கி நிறுத்த அண்ணாமலையை தவிர வேறு யாரும் இல்லை என்று பேசி வந்த பாஜக கட்சியினரே தற்போது அண்ணாமலை தலைவர் பதவிக்கு தகுதியற்றவர் என்று கூறி விமர்சிப்பதாலும் உட்கட்சியில் ஏற்படும் பல மாறுதல்களாலும் அண்ணாமலையின் பதவி பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளது. தலைவர் பதவியில் இருந்து நீக்கப்படுவதால் கடும் மன உளைச்சலில் அண்ணாமலை புலம்பி வருகிறார். கடந்த சில நாட்களாக தமிழ்நாடு பாஜகவிலிருந்து அடுத்தடுத்து நிர்வாகிகள் நீக்கப்பட்டு வருகின்றனர். இவர்கள் பாஜக தலைவர் அண்ணாமலை செய்துள்ள ஊழல், சொத்து குவிப்பு போன்ற தகவல்களை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அண்ணாமலை மீதுள்ள விமர்சனங்களை கொட்டி தீர்த்து வருகின்றனர். இது ஒரு புறம் இருக்க, மூத்த தலைவர்கள் அனைவரும் அண்ணாமலைக்கு எதிராக ஓரணியில் செயல்படுவதால் கட்சிக்குள்ளேயே அண்ணாமலை தனித்து விடப்பட்டுள்ளார். அடிமட்ட நிர்வாகிகள் முதல் மூத்த தலைவர்கள் வரை அண்ணாமலையின் உத்தரவை காதிலேயே வாங்காமல் இஷ்டம் போல் செயல்பட்டு வருகின்றனர். இதனால் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார். தேர்தலுக்கு பின்னர் கட்சி நிகழ்ச்சியில் பெரிய அளவில் அண்ணாமலை கலந்து கொள்ளவே இல்லை. தனியார் நிகழ்ச்சியில் மட்டுமே கலந்து கொள்கிறார். அப்படி தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது மன உளைச்சலின் வெளிப்பாடாகவே கருத்து தெரிவித்து வருகிறார். சென்னையில் நேற்று நடந்த தனியார் நிகழ்ச்சியில் பேசிய அண்ணாமலை, 3 ஆண்டுகள் கஷ்டப்பட்டு ஒரு பதவியில் அமர்ந்துள்ளேன். பல நேரங்களில் இந்த அரசியலில் இருக்கணுமா என்று யோசிப்பேன். காரணம், மனதில் தினமும் சஞ்சலமும் இருக்கும். சாதாரண மனிதர்களைப் போல பேச முடியாது. இவர் சரி, இவர் சரியில்லை என்று சொல்ல முடியாது. நம்மை பற்றி தவறாக ஒருத்தர் புரிந்து கொண்டு திட்டினால் கூட பொறுத்து கொண்டுதான் போக வேண்டும் என பேசினார். இவ்வளவு நாளாக நான் சாதாரண தொண்டன் கிடையாது. அண்ணாமலை இட்லி தோசை சுட வரவில்லை என வசன மொழிகளை பேசிய அண்ணாமலை கடந்த சில நாட்களாக நான் சாதாரண தொண்டன் என தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வது போல நாடகமாடி வருகிறார். இப்படி தனக்கு எதிரி வெளியே இல்லைடா, என் கூடவே இருக்காங்க என்ற மன உளைச்சலுக்கு ஆளான அண்ணாமலை கட்சி பணிகளை முறையாக கவனிக்க முடியாததால் அவரது தலைவர் பதவியே பறிக்கப்படுவதாகவும் அடுத்த தலைவர் யார் என பாஜக மேலிடம் ஆலோசித்து வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் புலம்பி தவித்து சுற்றுலா தலங்களுக்கும் பொழுதுபோக்குக்காக விளையாடியும் மனதை கூலாக்கி வருகிறார் என அக்கட்சியினர் தெரிவிக்கின்றனர். வெளிநாடு சென்று அரசியல் மேற்படிப்பு படிக்கப் போகிறார் என்ற நிலையில் பதவியும் பறிபோகப் போகிறது என்பதால் அண்ணாமலை தன்னைத்தானே ஆசுவாசப்படுத்திக் கொண்டு வருகிறார். இதற்கிடையே கட்சியில் உள்ளவர்கள் அண்ணாமலையை வசைபாடி வருகின்றனர். ஜோராக வலம் வந்த அண்ணாமலை சாரெடுத்த சக்கையாக மாறிவிட்டதுதான் பரிதாபம்.
Taste Daily. Taste the Daily.
Lyca production Subaskaran தயாரிப்பில் கமலஹாசன் சங்கர் கூட்டணியில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.